அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இவ்வுலக வாழ்க்கை வெற்றி எது என்று நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்? பணத்தையா, புகழையா, இல்லை பதவியையா? இவை அனைத்தும் நம்முடைய ஹபருடைய கதவு வரைக்கும் வந்து நின்றுவிடும். அதற்கு அப்பால் தான் நம்மளுடைய உண்மையான வெற்றியே இருக்கிறது. அதனுடைய திறவுகோல், அதனுடைய சாவி எது? லா இலாஹ இல்லல்லாஹ என்ற கலிமா. இந்த கலிமாவை நாம் மனதால் உணர்ந்து நம் வாழ்க்கை முறையை நடத்தி கொண்டால் மறுமையில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த கலிமாவானது நம்முடைய ஹபரை ஒளிமயமாக்கும். நம்மளோட ஹபரில் நமக்கு கேள்வி கணக்கு சமயம் நம்மளுக்கு அது வந்து ஒரு கேடயமாக நம்மை பாதுகாக்கும். ஒரு கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் சரி, அவன் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, அவன் லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர யாரும் இல்லை என்று அவன் மனதால் உணராமல் அவன் இறந்துவிட்டால் அவன் மறுமையில் தோல்வியுற்றனாகவே கருதப்படுவான். அதே ஒரு ஏழை தொழிலாளியாக இருந்தாலும் அவன் மனதால் லா இலாஹ இல்லல்லாவை உணர்ந்து வாழ்ந்தவன் மறுமையில் அவன் வெற்றி பெற்றவனாக கருதப்படுவான். திருக்குரானில் அல்லாஹு தாலா சூரா முஃமினில் முதலாவது வசனமாக மூமின் வெற்றி பெற்று விட்டான் என்று வெற்றி பெற்றவராக கருதப்படுகிறார்கள் என்று கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை மனதால் உணர்ந்து வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு ஜன்னத் வாஜிபாக கிடைக்கும் என்று கூறுகிறார். மேலும் இந்த லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவினால் நம்முடைய எத்தனை பாவங்கள் இருந்தாலும் சரி, கடல் நுரையளவு பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா அத்தனை பாவங்களை மன்னிப்பதாக வாய் வாக்கு கொடுக்கிறார். மேலும் நம்முடைய மேலும் நாம் இதை தொடர்ந்து கூறினால், நாம் வந்து இத்தனை தடவை அத்தனை தடவைன்னு கிடையாது, தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கணும். அவர் கூறிக்கொண்டே இருந்தால் மனதால் உணர்ந்து கூறணும். அப்படி கூறினால் நம்முடைய ரிஸ்க்கு பணமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், பிள்ளை செல்வமாகட்டும், கல்வியாகட்டும், வேலையாகட்டும், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு ஈஸியாகவும் அதிகமாகவும் நமக்கு கிடைக்கும். மூன்றாவதாக சிரமங்கள் நம்மை விட்டு விலகிவிடும். எந்த ஒரு சிரமம் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, நோயே இருந்தாலும் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும். நான்காவதாக ஹபர், நம்முடைய ஹபர் வந்து மிகவும் ஒளிமயமாக இருக்கும். ஐந்தாவதாக எந்த ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லா என்று மொழிகிறானோ அவனுக்கு ஜன்னத்துடைய கதவு திறக்கப்படும். ஐந்தாவதாக லா இலாஹ இல்லல்லா என்ற சொல் வந்து அர்ஷு வரை உயரும் என்று இப்னு மாஜா நூலில் பதிவாகிய செய்தி. யா அல்லாஹ், எனக்கும் உங்களுக்கும் இறுதி மூச்சில் நம் நாவில் லா இலாஹ இல்லல்லா என்று இருக்க அருள் புரிவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.